ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த விழாக்கில் என்ன பார்க்க போகிறோம்னா காஞ்சிபுரத்தில் இருக்கிற ஏகாம்பநாதர் திருக்கோவில் தான் நம்ம பார்க்க போகிறோம். பஞ்சபூத தலங்களில் நிலங்களுக்கென்ற உரிய தலம். அது மட்டும் அல்லாமல் இந்தியாவில் மிக உயரமான ராஜகோபுரங்களில் இந்த கோபுரமும் ஒன்று. மொத்தமாக 11 அடுக்குகளை கொண்ட ராஜகோபுரம் அமைஞ்சிருக்கு. நம்ம அந்த நுழைவாயிலில் தான் இருக்கோம். 4 வாசல் வழியாலையுமே நுழைவாயில் இருக்குது. கும்பாபிஷேக பணிகள் திருப்பணிகள் நடந்துகிட்டு இருக்கிறதுனால நமக்கு ஒரு வழியால் தான் நமக்கு கோவில் போகிறதுக்கு அலோடு வச்சுருக்காங்க. இங்கேயே நமக்கு பூஜைக்கு தேவையான எல்லா பொருள்களுமே நம்ம வாங்கிக்கலாம். இந்த கோவிலின் மற்றொரு சிறப்பு அப்படின்னு பார்த்தோம்னா சைவ தலமும் வைணவ தலமும் சேர்ந்த ஒரு தலமாக இருக்குது. 108 திவ்ய தேசங்களில் ஒரு திவ்ய தேசமாக இருக்கிற நிலத்திங்கள் துண்ட பெருமாள் கோவில். சிவனுடைய கருவறைக்கு பக்கத்திலேயே இன்னொரு மூலஸ்தானம் அமைச்சு பெருமாளும் வீற்றிருக்கிறது ரொம்பவே சிறப்பு. வாமன அவதார தலமாக வீற்றிருக்காரு. நம்ம தொடர்ச்சியாக நம்ம காஞ்சிபுரத்தில் இருக்கிற திவ்ய தேசங்கள் தான் நம்ம போயிட்டுருக்கோம். அதில் காஞ்சி காமாட்சி அம்மன் கோவிலில் இருக்கிற கல்வ பெருமாள் திருக்கோவிலை நம்ம போன விழாக்களை நம்ம பார்த்துருப்போம். அதோடைய கண்டினியூவேஷனாக நம்ம அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது தான் நிலத்திங்கள் துண்ட பெருமாள் கோவில். இங்கே கும்பாபிஷேக பணிகள் நடந்துக்கிட்டு இருக்கிறதுனால 3 மாதங்கள் வந்து பெருமாளுக்கு நம்மளால் போய் பார்க்க முடியாதான். அதனால் நடை சாத்தி வச்சுருந்தாங்க. சிவனை மட்டும் நமக்கு தனியாக எடுத்துகிட்டு வந்து வச்சு அதுக்கு தனியாக பூஜை நடந்துக்கிட்டு இருந்தது. நம்ம போனப்போ பெருமாளுடைய வாசல் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா க்ளோஸ் பண்ணியிருக்கிறது இப்போ உங்களுக்கே தெரியுது. அதை தான் நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். இங்கே இன்னொரு சிறப்பு அப்படின்னா பார்வதி தேவி மாமரத்தின் கீழே இருந்து தவம் செஞ்சு பாவத்திலிருந்து விடுபட்ட தலமாகவும், பார்வதி தேவியே சிவனை மகிழ்விக்கிறதுக்காக மணல்லிருந்து ஒரு சிவலிங்கத்தை உருவாக்கி வழிபட்ட தலம் தான் இந்த தலம். அந்த பார்வதி தேவியை உருவாக்கிய சிவனை தான் இன்றளவும் இந்த கோவிலில் வச்சு வழிபட்டுக்கிட்டு இருக்காங்க. அதனால் நம்ம அங்கே போனோம் அப்படின்னா நிறையான ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் நமக்கு வந்து கிடைக்கும். நம்ம என்ன கேட்டோமோ அது நடைபெறும் அப்படிங்கிறது இந்த கோவிலுடைய நம்பிக்கையாக இருக்குது. இதில் பெரிய நம்ம வெளிப்பிரகாரத்தில் நந்தி சிலை அமைஞ்சிருக்கு. சிவனை நோக்கி பார்க்குற மாதிரி இருக்குது. நீங்கள் இந்த கோவில் நீங்கள் போகணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா மேக்ஸிமம் இன்னும் ஒரு 2 மந்த் ஆஃப்டர் வந்து நீங்கள் போனீங்கன்னா கரெக்டாக இருக்கும். எல்லா வேலைகளும் கும்பாபிஷேகம் நடந்ததுக்கப்புறம் நம்ம போனோம்னா தான் நம்ம எல்லா மூலஸ்தானமும் நம்மளால் பார்க்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக நம்ம மற்றொரு திவ்ய தேசம் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஸ்ரீ பாண்டவநாதர் பெருமாள் திருக்கோவில் தான் நம்ம பார்க்க போகிறோம். இது 48வது திவ்ய தேசமாக இருக்குது. கிருஷ்ணர் 25 அடி உயரத்தில் அமர்ந்த நிலையில் காட்சி கொடுக்கிற தலம் வந்து இங்கே தான். மூலஸ்தானத்தில் இந்த தலத்தில் மட்டும்தான் நம்மளால் அமர்ந்த கோலத்தில் நம்ம பார்க்க முடியும். வேறு எங்கேயுமே இதை போல் கிருஷ்ணர் அமர்ந்த நிலையில் பிரம்மாண்டமான அளவில் அமர்ந்த நிலையில் வேறு எந்த திவ்ய தேசத்துலையுமே இல்லை. ஜனமேஜயர் மன்னர் வந்து கேட்டுக்கொண்டதுனால பாண்டவர்களுக்காக கௌரவர்களிடம் தூது சென்றவர் வந்து கிருஷ்ணர். அதே கோலத்தில் வந்து விஸ்வரூப தரிசனம் நமக்கு காட்சி கொடுக்குறாங்க. அதே அமைப்பில் தான் நமக்கு இங்கே வச்சுருக்காங்க. இறைவன் வந்து தூதஹரி திருநாமத்திலையும் இங்கே உள்ள பாண்டவ தூதர் பெருமாளை அழைக்கிறாங்க. ரோகினி நட்சத்திரக்காரவங்க வந்து இந்த கோவிலை வந்து வழிபடுறது ரொம்பவுமே நல்லது.
நம்ம இப்போ அதில் வெளிப்பிரகாரத்தில் நம்ம சுற்றி வந்துகிட்டு இருக்கோம். இங்கே தாயார் ருக்மணி தேவி அம்மையார் வந்து தனியாகவே ஒரு மூலஸ்தானம் அமைஞ்சிருக்கு. ரொம்ப பெரிய அளவில் வந்து நமக்கு கோவில் இருக்குது. தனியாக நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அங்கே பெருமாளுக்கென்ற கோபுரம் வந்து ரொம்பவுமே அழகாக இருந்தது பார்க்க. நிறைய சோலைகளும் வந்து வெளியில் அமைச்சிருந்தாங்க. நம்ம இப்போ தாயார் சன்னதியை நம்ம தரிசிக்க போகிறோம். தாயாரை தரிசிச்சுட்டு இங்கேயுமே தாயார் பெரிய அளவில் தான் நமக்கு இருக்காங்க. தாயாரை தரிசிச்சுட்டு நம்ம வெளிப்பிரகாரத்தை நம்ம அப்படியே சுற்றி வரோம். இதுதான் கோவிலுடைய அவுட் சைடு. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாகவே ஒரு சூப்பரான ஒரு கிளைமேட்னே நம்ம சொல்லலாம். சோலையாக இருக்குது. அது இல்லாமல் சின்ன சின்ன செடிகள், அந்த கோவிலுக்கு தேவையான பூஜைகளுக்கு எல்லாமே இங்கேருந்தே பூக்களை பறித்து வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. நம்ம அதில் சுற்றி வரும்போதே இன்னொன்று நம்ம என்ன பார்க்க வேண்டியதுன்னா சக்கரத்தாழ்வார். மேக்ஸிமம் பெருமாள் சன்னதியில் நம்ம பார்த்துட்டு வர வேண்டியது சக்கரத்தாழ்வார் நம்ம பார்த்துட்டு வரணும். ஏன்னா சக்கரத்துடைய சக்கரத்தாழ்வார் வந்து நமக்கு காட்சி கொடுப்பாங்க. இங்கே இந்த கோவிலின் புனித தீர்த்தம் மத்தியச தீர்த்தம். இது கோவிலின் நுழைவாயிலேயே அமைச்சிருக்காங்க. அதற்கு மேலே வந்து கருடாழ்வார் சிலை அமைச்சிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நெக்ஸ்ட் விலாகில் அடுத்த திவ்ய தேசத்தை பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.